யூதா 21. தேவனுடைய அன்புல உங்களை காத்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். அதுல என்னன்னு சொல்லியிருக்கு யூதால 21 வசனம், தேவனுடைய அன்பிலே உங்களை காத்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். அப்ப நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக அப்ப இந்த இடத்துல என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய அன்புல உங்களை காத்துக்கொண்டு. எப்படி ஆண்டவருடைய அன்புல நம்மளை காத்துக்கொள்வது? ரொம்ப சிம்பிள். ஆண்டவருக்கு அன்புல காத்துக்கொள்ளணும்னு சொன்னா, யோவான் 14:21 அழகா சொல்லி நினைச்சான, கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறானே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான், நானும் அவனிடத்துல அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். அப்போ தேவனுடைய அன்பாயிருக்கிறது எப்படி அப்படின்னு கேட்டா, கற்பனைகளை கொள்ளுகிறது. அடுத்த வருஷம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, 23வது வசனம், இயேசு அவனுக்கு பிரதிநித்தம், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம். இது வந்து ரெண்டுமே யோவான் 14:21, 22 வசனம். 15ல 9 10 என்ன சொல்லியிருப்பாருங்க, பிதா என்னில் அன்பாயிருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பில நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டு என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். ஓகே, இப்ப நமக்கு பாடம் என்னது? தேவனுடைய அன்புல உங்களை காத்து கொண்டு. எப்படி தேவனுடைய அன்புல எப்படி காத்து கொள்ளுகிறது? அதுதான் அங்க வாசித்த வசனம். முதலாவது கற்பனைகளை கை கொள்ளுகிறது, இல்லை வேதத்தை கை கொண்டா தேவ அன்பை நம்ம என்ன செய்யறோம், பாதுகாத்ததா தெரியும். இனி அதுல வேற சில சம்பவங்கள் இருக்கும். தேவனுடைய அன்பை எப்படி பாதுகாக்கிறது வசனத்தை கை கொள்வதனால. அதுல இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, நானும் பிதாவும் அவனோடு கூட வாசம் பண்ணுவோம்.
எதுவாக இருந்தாலும் ஓகே, வசனம் தான். அந்த யோவான் 14ஆம் அதிகாரம் 20, 21, 23, யோவான் 15ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்களின் பிரகாரம் வசனத்தை ஒருத்தன் கை கொண்டாலே அவன் தன்னை தேவனுக்குள் காத்துக்கொள்ள முடியும். தேவனுடைய அன்பில தன்னை காத்துக்கொள்ள முடியும். இல்லாம வேறொரு விதத்துல தேவனுடைய அன்பு அப்படின்னு சொல்றது, இப்ப நீ தேவனுடைய அன்புல தன்னை காத்துக்கொள்ளுன்னு சொல்லி முதலாவது நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் காசை கொடுக்கறது, சர்ச்சை கட்டுறது, வேற என்ன பிரசங்கம் பண்றது, ஊழியம் செய்யறது, இதெல்லாம் தான் தேவனுடைய அன்புல நம்மை காத்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அங்க அதை ஒன்றும் சொல்லலை. முதல்ல வசனத்துக்கு கீழ்ப்படி, அவ்வளவுதான். கற்பனை கீழ்ப்படி, கற்பனையை கைக்கொள், அதே போதும் நம்ம ஆண்டவர்கிட்ட அன்பா இருக்க. இனி 2 பேதுருல 3:12 என்ன சொல்லுது தெரியுமா? தேவனுடைய நாள் சீக்கிரமா இருக்கும்படி மிகுந்த அவருடைய காத்திருங்கள். அந்நாளிலே வானம் வெந்தழிந்து பூதலங்கள் எரிந்து உருகி போகும் அப்படின்னு சொன்னா அது நம்ம தெரியும், ஆண்டவருடைய வருகைக்கு முன்னாடி உள்ள அடையாளம். அடையாளங்களை தன் இருதயத்துல நினைவு கூறுகிற மனுஷன், அதாவது கடைசி உலக அழிவை நினைக்கிற மனுஷன் தேவனுடைய அன்பா இருக்கிறான். இப்ப நம்ம தேவனுடைய யார் அன்பா இருப்பா? ஃபர்ஸ்ட்ல வசனத்தை கை கொள்ளுகிறாங்க. ரெண்டாவது உலக முடிவை நினைவு கூறுகிறவர்கள். எல்லாருமே நினைச்ச முடியாது, உலகம் இவ்வளவுதான், உலகத்தை முடிவு இதுதான் அப்படின்னு நினைக்கிறவங்க. ஏன்னா யாருமே நம்ம முடிவு நமக்கு தெரியாது, உலக முடிவு நமக்கு தெரியாது. ஆனா உலக முடிவை பற்றி யோசிக்கிறதும் கிடையாது. நம்ம எப்பவுமே இந்த உலகத்துல இருந்துடலாம் நினைக்கிற ஒரு நினைப்புனாலதான் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், தேவன் மேல அன்பு வைக்க மாட்டேங்கிறோம். உலக பொருட்கள் மேல, உலகத்தினுடைய காரியங்கள் மேல அன்பு வச்சுட்டு இருக்கிறோம். இன்னொரு 1 யோவான் 4:16 என்ன சொல்வது, தேவன் தம்மேல வைத்திருக்கிற அன்பை தாம் அறிந்து விசுவாசி இருக்கிறோம். தேவன் அன்பாக இருக்கிறார், அன்பில் நிலைத்திருக்கும் தேவனத்தில் நிலைத்திருக்கிறார், தேவன் அவனில் நிலைத்திருக்கிறார். இது 1 யோவான் 4:14 சொல்லுது. அந்த மூணாவது காரியம் தேவனுக்குள் நிலைத்திருந்து, அதாவது அன்பா, தேவன் அன்பா இருக்கிறவன். இங்கேயே பிரச்சனைன்னா அன்பை காத்துக்கொள்வது எப்படி, அது கற்பனையாச்சு. அடுத்தது கடைசி காலத்தை குறித்து நினைவுகளில் இருந்தா போதும். இனி அந்த யோவானை விட்டுட்டு நான் வெளிப்படுத்தல பார்க்குறேன். வெளிப்படுத்தல் 12:20-11 என்ன சொல்லுங்கன்னா, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அதாவது பிசாசு ஜெயிக்கணும். எதனால? ஆட்டுக்குட்டி என்ற இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும். அப்போ நம்ம தேவனுடைய அன்புல அன்ப, அதாவது ஜீவனுக்கு முக்கியத்துவம் இல்ல, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய சாட்சியுள்ள ஜீவிதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னைக்கு சாட்சியுள்ள ஜீவிதம் அப்படின்னு நேற்றைக்கு இதை பார்த்தோம் போல சாட்சி தான் முக்கியம். சாட்சியுள்ள ஜீவிதம் அப்படின்னு சொன்னா யாருமே சாட்சியை பற்றி யோசிக்கவே மாட்டோம். தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை சாத்தானை ஜெயிக்கணும், ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை. அடுத்தது வேத வசனத்தினால சாத்தானை யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தேவ அன்புல நிலைத்திருக்க முடியும். இல்ல சாத்தான கூட்டத்துல இருப்பேன், நான் ஆலயத்திலையும் இருப்பேன் இல்லைன்னா நம்ம தேவ அன்பை நினைச்ச முடியாது, நிலைத்திருக்க முடியாது. என்னெல்லாம் ஒரே வசனத்தை வசனம் நடத்திடுறேன். அதாவது யோபு 14:14 என்ன சொல்லி தெரியுமா? மனுஷன் செத்த பின்பு பிழைப்பானோ, எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். அதாவது போராட்டங்களில் பொறுமையா இருக்கிறவனுக்கு என்ன செய்யலாம்? தேவனுடைய அன்புல நம்ம வாழ்க்கையில போராட்டம் வரும்போதுதான் நம்ம என்ன செய்வோம்? ஒன்னை சோர்ந்து போவோம், இல்லைங்கன்னா பின்மாறி போவோம், இல்லைங்கன்னா என்ன செய்வோம், வெறுத்துருவோம். அதாவது போராட்டம் யோபு போல ஒரு போராட்டம் வந்தால் நம்ம நிலைத்திருந்தால் என்ன செய்யலாம்? பொறுமையா இருந்தா, நிலைத்திருந்தா இல்லை பொறுமையா இருந்தா, அப்போ தேவ அன்பை நம்மகிட்ட காத்துக்கொள்ள முடியும். அப்ப தேவ அன்பை காக்கிற 4 படிகள் சொன்னேன். ஒண்ணு வந்து வசனம், ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னேன், ரெண்டாவது உலக முடிவினுடைய நினைவுகள் இருதயத்துல இருந்தாதான் தேவன் மேல அன்பா இருக்க முடியும். எதிர்விட்டு உள்ள காரியத்தின் இந்த உலகம் அழியும்ன்ற எண்ணம் இருந்தா தேவன் அன்பா இருப்பாங்க. இல்ல உலகத்தை பற்றி உள்ள ஆசையில இருக்கிறவங்க தேவன் அன்பா இருக்க முடியாது. உலகத்தின் முடிவை நினைவு கூறுகிறவர்கள் தேவன் மேல அன்பா இருப்பாங்க. மூணாவது என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்தல பார்த்தோம், மரணமே நேரிட்டா கூட சாத்தானை எதிர்த்து இயேசுவின் இரத்தத்தாலும் சாட்சியின் வசனத்தினாலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருந்தால் என்ன செய்ய முடியும்? தேவ அன்புல இருக்க முடியும். அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம், கடைசியில போராட்டங்கள் வரும்போது பொறுமையோடு இருந்தால் இயேசு கிறிஸ்துடைய அந்த தேவனுடைய அன்புல நிலைத்திருக்க முடியும்.
பொறுமை இல்லாதவங்களுக்கு தேவ அன்புல நிலைத்திருக்க முடியாது. எதுக்காக நிலைத்திருக்கணும்னு அங்கே சொல்லிட்டாரு. நித்திய ஜீவனுக்கு ஏதுவான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற்று பெற. எதுக்கு தேவனுடைய அன்புல நிலைத்திருக்கணும் அப்படின்னு கேட்டா அர்த்தம் அங்கே இருக்கு. எப்படி நிலைத்திருப்பதுன்னு கேட்டா வசனத்தினால, கடைசி கால நினைவுகளினால, உலகத்தின் அழிவை குறித்த சிந்தனையினால, அடுத்தது நம்ம இதனால இயேசுவின் இரத்தத்தாலும் வசனத்தின் சாட்சியாலும் ஜெயங்கொள்ளுகிற மரணத்தை வரைக்கும், மரணமே வந்தாலும் சரி, சத்ருவின் செயல்களை மேற்கொள்ளுகிற வசனத்தினால் உண்டாகிற சாட்சி. எப்பவுமே சாட்சின்னு சொல்றது நம்ம வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகளை தான் சாட்சின்னு சொல்லுவோம். நான் வெளிப்படுத்தல் வரும்போது வசனத்தை குறித்த சாட்சி. நம்ம எந்த அளவுக்கு வசனத்துல, அதாவது வசனத்தை நம்ம கை கொள்ளும் போது கர்த்தர் மேல அன்பா இருக்கிறோம்ன்ற அர்த்தம். அப்ப அதுல சாட்சி உண்டாகும். எப்பவும் இந்த சாட்சி இல்லாத ஜீவிதம் பிரயோஜனம் இல்லை. இப்ப சர்ச்சைக்கு போறவங்களை குறித்து சாட்சி வேணும், ஜெபிக்கிறவங்களை குறித்து சாட்சி வேணும், வாசிக்கிறவங்களை குறித்து சாட்சி வேணும், பாடுகிறவங்களை குறித்து சாட்சி வேணும், ஆராதிக்கிறவர்களை குறித்து சாட்சி வேணும், காணிக்கை குறித்த சாட்சி வேணும், ஜெபத்தை குறித்த சாட்சி வேணும். இப்போ ஒவ்வொன்றை குறித்த சாட்சி உருவாகணும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சாட்சி அப்படின்னு மனுஷன் சொல்ல ஆரம்பிக்கணும். இவங்க ஜெப வாழ்வு, இவங்களுடைய பரிசுத்த வாழ்வு, இவங்களுடைய நீதியின் வாழ்வு, இது மற்றவர்களாக ஒரு சாட்சி ஏற்படும் அப்படின்னு சொன்னதான். சாட்சி இல்லாத அனுபவம் நிச்சயமா நம்ம விட்டு ஒரு சாட்சி இல்லைன்னு வைங்க, துர்சாட்சி ஆனா ஈஸியா கிடைக்கும், ஆனா நற்சாட்சி ரொம்ப கஷ்டம். அதுலயும் இங்கே என்ன சொல்லி வசனத்தை கொண்ட சாட்சியா இருக்கணும், வசனத்துல வாழ்கிற சாட்சியா இருக்கணும். அப்ப வசனம் நம்மகிட்ட எந்த அளவு நம்ம நடத்துகிறோங்களோ அந்த சாட்சியில தான் நம்ம என்ன செய்ய முடியும், தேவ அன்பை காத்துக்கொள்ள முடியும். ஓகே, ஃபைனலா பார்த்தது என்னது, வேதனைகள் யோபு போல ஒவ்வொருத்தரும் வரும்போது பொறுமையா இருக்கணும். யோபு இழந்தது போல இழப்புகள் வரும்போது யோபுக்கு என்ன நம்பிக்கை இருந்தோ அந்த நம்பிக்கையினுடைய பொறுமை நம்மகிட்ட இருந்தா நாம் தேவனுடைய அன்பை நமக்குள்ள காத்துக்கொள்ள முடியும். ஓகே, இது எதுக்காக அப்படின்னா தெளிவாயிருச்சு. நித்திய ஜீவனுக்கு எதுவாக கிறிஸ்து இயேசு.
நித்திய ஜீவனுக்கு ஏதுவான கிறிஸ்து இயேசுவின் இரக்கத்தை பெறதான் தேவ அன்பை நமக்காக அந்த தேவ அன்பில் நம்மை கர்த்தர் நடத்தும்படியா இந்த நாள் ஆண்டவருடைய கரத்துல கொடுத்து நம்ம கொடுத்து செபிப்போம். இரக்கங்களின் நல்ல ஆண்டவரை, இந்த சனிக்கிழமை காலை வேளையில ஆண்டவரே உம்முடைய அன்பை எப்படி நாங்கள் காத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி வேதத்தின் வசனத்தினால எங்களுக்கு கற்றுத்தந்ததுக்காக ஸ்தோத்திரம். வசனத்தை ஆண்டவரை கை கொள்ளும் போதே நாங்கள் உம்முடைய அன்புல வேதத்துக்குள்ள இருக்கும்போதே நேசிக்கிறவர்கள் தான் வேதம் வாசிக்கவும் முடியுமே தவிர ஆண்டவரே உண்மை நேசிக்காத எந்த ஒரு நபரும் வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் சிந்திக்கவும் கை கொள்ளவும் உங்களை ஒப்பு கொடுக்க முடியாது என்பது ஆண்டவரை தெளிவான ஒரு பாடமாக இருக்கிறதை இந்த காலையில ஒரு முறை கூட எங்களுக்கு நினைப்பூட்டினதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே நாங்கள் செபிப்போம், ஆனால் எங்கள் வேதத்தை நேசிப்பதும் வாசிப்பதும் தியானிப்பதும் வேதத்தின் வார்த்தைகளை கை கொள்வதும் எங்களுக்கு ஆண்டவரை கூடாத ஒரு காரியமாக இருப்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அது கர்த்தர் மேல் உள்ள அன்புக்கு நாங்கள் தூரமாக இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளம் என்பதையும் ஆண்டவரை இந்த காலையில எங்களுக்கு கற்றுத்தந்ததுக்காக நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தர் மேல் அன்பாக இருக்கிறோம். நிச்சயமா வேதத்தின் மேலுடைய எல்லா ஆண்டவரை பூரண கீழ்ப்படிதலோடு வேதத்தை ஆண்டவரை நிச்சயமா நேசிக்கும் வாசிக்கும் செய்வான் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை என்பதை ஆண்டவரை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். உம்மை நேசிக்கிறவர்களுக்கு ஆண்டவரை உம்முடைய அன்பை தன்னிலே காத்து வைக்கிற மனுஷன் நிச்சயமாய் வேதத்தோடு ஆண்டவரை ஒன்றி உறவாடுகிற ஒரு அனுபவம் இருக்கும் என்பதை ஆண்டவரை நீர் காட்டியிருக்கிற ஸ்தோத்திரம். இன்னும் விசேஷமாக கர்த்தாவே உம்முடைய அன்பில் நாங்கள் எங்களை காத்துக்கொள்வது ஆண்டவரே, நாங்கள் அப்போ மரணம் வந்தால் போலும் பயப்படாதபடி எல்லா போராட்டங்களிலையும் ஆண்டவரை இயேசுவின் இரத்தத்தாலும் வேதத்தின் சாட்சியினாலும் ஆண்டவரை சத்துருவை ஜெயிப்பதனால் தான் நாங்கள் ஆண்டவரை உண்மையில் அன்பாய் இருக்க முடியும் அப்படின்றது எங்களுக்கு போதித்து தந்ததுக்காக நன்றியோடு துதிக்கிறோம். இன்னும் கர்த்தாவே வேதத்தினுடைய ஆழங்களில் மாத்திரமல்ல ஆண்டவரே, சாட்சியின் அனுபவத்தில் மாத்திரமல்ல ஆண்டவரே, என்னுடைய பொறுமையிலும் ஆண்டவரே போராட்ட நாட்களில உண்டாகிற பொறுமையிலும் கர்த்தாவை நாங்கள் காத்திருந்தால் மட்டும்தான் ஆண்டவரை நாங்கள் வேதத்திலே ஆண்டவரை உம்மை நேசிக்க முடியும், உம்முடைய அன்பை எங்களை காத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஆண்டவரே வேத வசனங்களினால் உணர்த்தினதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கடைசியாக இந்த உலகத்தின் மேல் உள்ள ஆசை அல்ல, உலகத்தின் அழிவு வெகு சீக்கிரம் என்பதை அறிந்து ஆண்டவரே அந்த முடிவு நாட்களுக்கு முன்னாடி மனம் திரும்புவதை எதிர்பார்க்கும் போது நிச்சயமா உண்மையில நாங்கள் அன்பாய் இருக்க முடியும் என்பதையும் ஆண்டவரே பேதுருவுடைய ஆண்டவரே வார்த்தைகளால் எங்களுக்கு உணர்த்தி இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உலகத்தின் முடிவை குறித்த எண்ணங்கள் எங்கள் இருதயத்தில் இருந்தாலே உண்மையில அன்பாய் இருக்க முடியும் என்று எங்களுக்கு போதித்து தந்தீர். ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, எல்லா காரியங்களையும் நான் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஜெபக்குழுவில் இருக்கிற பிள்ளைகள் உம்மேல் உள்ள அன்புல தங்களை ஆண்டவரை காத்துக்கொள்ளும் கிருபையை ஆண்டவரை கொடுத்து ஆண்டவர் தனக்கு கிடைக்கும் நேரமெல்லாம் வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் கை கொள்ளவும் உமக்கு பிரியமாய் இருக்கவும் கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தாவே, இந்த ஜெபக்குழுவில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். தேவ கிருபையும் காவலும் அவர்களோடு தங்கும்படி ஜெபிக்கிறேன். காலையில உணர்ந்து உம்முடைய முகம் தேடுகிற தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை நீர் பாதுகாக்கும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கருணை ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளும், நீர் வழி நடத்தும், நன்மையானதை செய்ய நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தாவே, இந்த நேரத்திலும் தகப்பனே அப்பா, நாங்கள் திருச்சபைக்கு நேராய் கடந்து வருகிறோம். திருச்சபை நிலைமைகளை அறிகிறேன். கர்த்தர் மனம் திரும்புதலை உருவாக்க ஆண்டவரை காத்திருக்கிறோம். ஆண்டவரே, வறுமையா வந்து போகிற ஆத்துமாக்களா அல்ல கர்த்தாவை, எல்லா ஆத்துமாக்களுக்குள்ளும் இந்த ஆண்டு முடிவுக்குள்ள ஆண்டவரை ஒரு மனம் திரும்புதலின் பாதையை கர்த்தர் ஏற்படுத்தும். ஆண்டவரை, கட்டடத்தை மையப்படுத்தியவர்களே ஆண்டவரை தங்களுடைய பாரம்பரிய பெருமைகளை வெளிப்படுத்துவோர் ஜனங்கள் வராதபடி கர்த்தாவே உம்முடைய அன்பை ஆண்டவரை தங்களில் ருசித்து உங்களுடைய வருகிறதான ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்கும்படி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களோடு பேச நாங்கள் உங்களுடைய பாதத்தில் வருகிறோம் ஆண்டவரை. அப்பா, திருச்சபையின் எல்லா நிலைமைகளோட மக்களை கர்த்தாவே நீர் சந்திக்கவும் ஆசீர்வதிக்கவும் கிருபையினால் நிறைக்கும் ஆண்டவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். மூப்பர்களுக்காக ஜெபிக்கிறேன், வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறேன், விதவைகளுக்காக ஜெபிக்கிறேன், ஏழைகளுக்காக ஜெபிக்கிறேன், கைவிடப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, சின்ன பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், எதிர்கால தடைப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், ரூபாய்க்கு நன்மையை தேடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், வசனத்தினால் ஒவ்வொரு நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். தேவாவியானவர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஒவ்வொருவருக்கும் வேண்டிய ஆலோசனைகளை ஆண்டவரை நீ கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். வேலை செய்கிற இடங்களில் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க ஜெபிக்கிறேன். வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கூட இருக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, ஒரு ஏது காரணம் கொண்டும் தனிமையும் வறுமையும் உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடி தேவ பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரின் சாட்சி உள்ள ஜீவிதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன்.
இன்னும் கர்த்தாவே, பாரத தேசத்தின் ஊழியர்களுக்காக, ஊழியம் செய்கிற எல்லா மக்களுக்காக, மிஷினரிகளுக்காக, உண்மையாய் பின்பற்றுகிறவர்களுக்காக, ஆண்டவரே பாடுகளில், பிரயாசங்களில், வறுமையில் இருக்கிற எல்லா ஊழியர்களையும் ஆண்டவரே நம்முடைய சமூகத்தில் தருகிறோம், மிஷினரிகளை தருகிறோம். கர்த்தாவே, தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க நாங்கள் செபிக்கிறோம். இன்னும் விசேஷமாய் தகப்பனே பாரத தேசத்துக்காய் செபிக்கிறோம். விக்கிரகத்தின் கட்டுகள் அழியும் வரைக்கும் இடைவிடாது நாங்கள் செபிக்க கர்த்தர் கிருபை தரும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த விக்கிரகம் ஆண்டவரே அது செயல் இழக்கிறதையும் ஆண்டவரே அது அடைக்கப்படுவதையும் நாங்கள் கண்கள் காண கிருபை தாரும். அன்று பெலிஸ்தியர்களுக்கு நடந்தவைகள் ஆண்டவரே இந்த விக்கிரகத்தை மையப்படுத்தி தேசத்தை ஆளுகிறவர்களுக்கு நடக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தர் இந்த காரியத்தை செயல்படுத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பாரத தேசம் உமக்கு சொந்தமாவதற்கு கர்த்தாவே அப்போ உம்முடைய வல்லமைகளை நீர் வெளிப்படுத்த நான் ஜெபிக்கிறேன். தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து போடும் கிருபையினால் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.